ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதிமூணு. ஏ ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு மூணு, பி ஈக்குவல் டு நாலு அஞ்சு ஆறு ஏழு மற்றும் எஃப் ஈக்குவல் டு ஒன்று கமா நாலு ரெண்டு கமா அஞ்சு மூணு கமா ஆறு ஆனது ஏயிலிருந்து பிக்கான சார்பு ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுக. ஸோ ரெண்டு கேட்டிருக்காங்க. எஃப் அதாவது இந்த ஃபங்க்ஷன் ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றுக்கொன்றான சார்புக்கும் மேல் சார்புக்கும் உள்ள வரையறை என்ன அப்படிங்கிறத திரும்ப ஒரு தடவை பார்த்துருவோம். ஒன்றுக்கொன்றான சார்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்களேன், ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், இங்கே ஒன்றுன்னு இருக்கா, இதுக்கு ஒரு நிழல் உரு இருக்கா? ரெண்டுன்னு இருக்கா, இதுக்கு ஒன்று இருக்கா? மூணு இதுக்கு ஒன்று இருக்குது, நாலு இதுக்கு ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற நாலு உறுப்புக்குமே இங்கே தனித்தனியாக நாலு உறுப்பு நிழல் உருக்களாக இருக்குது. அப்படி இருந்தால் அது ஒன்றுக்கொன்றான சார்பு. அதே மாதிரி மேல் சார்புனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, பியின் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏயில் முந்நூறு உள்ளது. அப்படி இருந்தால் அது ஒரு மேல் சார்பு. பியில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் முந்நூறு இருந்துச்சுன்னா அது மேல் சார்பு. இதுதான் ரெண்டு சார்புக்கும் உள்ள கண்டிஷன்ஸ். ஸோ இப்போ நமக்கு ஃபங்க்ஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கமா நாலு ரெண்டு கமா அஞ்சு மூணு கமா ஆறு. இது ஒன்றுக்கொன்றான சார்பு, மேல் சார்பு இல்லை அப்படின்னு இருக்கான்னு பார்த்துடலாமா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற செட்டை எடுத்து எழுதிப்போம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கொடுத்துருக்குறாங்க. ஏழு என்னென்ன இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு. அதேமாதிரி பி கொடுத்துருக்காங்க நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஓகேங்களா? ஃபங்க்ஷன் எதோட மேட்ச் ஆகுது? ஒன்றுக்கு நாலு, ஒன்றோட நிழல் ஒரு நாலு, ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டோட நிழல் ஒரு அஞ்சு, மூணுக்கு ஆறு, மூணோட நிழல் ஒரு ஆறு. இப்போ இந்த கண்டிஷன் படி அப்ளை பண்ணி பாருங்களேன். இங்கே ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் நிழல் நிழல் உருக்கள் உள்ளன. ஏல இருக்கிற எல்லா உறுப்புக்கும் பியில் நிழல் உரு இருக்கா? ஸோ அப்போ எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு ஆகும். அதே மாதிரி இப்போ அடுத்தது மேல் சார்பு அப்படின்னு கேட்டிருக்காங்கல்ல, மேல் சார்போட கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பியின் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏயில் முந்நூறு இருக்க வேண்டும். அதான் கண்டிஷன். இதில் இருக்குதா? அதனால் மேல் சார்புன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போது நாலுக்கு முந்நூறு ஒன்று இருக்குது, அஞ்சுக்கு முந்நூறு ரெண்டு இருக்குது, ஆறுக்கு முந்நூறு மூணு இருக்குது. அதே மாதிரி ஏழுக்கு முந்நூறு இருக்கா? ஏழுக்கு முந்நூறு இல்லை. ஆனால் அது அதாவது எஃப்இல் பியில் உள்ள ஏழிற்கு முந்நூறு இல்லை. எனவே எஃப் ஆனது மேல் சார்பு இல்லை என காட்டப்பட்டது.